Live notification வருதா?
Free Fire.
Got a gun! Hot drop. Stay alert.
போக மாட்டேங்குது,
உள்ளே போக மாட்டேங்குமா ப்ரோ? கருணாகரன் நமக்கு சதி செய்கிறான் ப்ரோ. உள்ளே வர கூட்டு போக விடாம இங்கே இறக்கி விட்றான் ப்ரோ. நல்லா இருக்க மாட்டான் ப்ரோ. ப்ரோ இந்த இடம் பிடிச்சவங்க மட்டும் கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. எல்லாம் பேச வேண்டியதா. அழகர் ப்ரோ இருந்தா கமெண்ட் போடு ப்ரோ. என் டீமால் மேலே கை வச்சவன் உயிரோட போனதா சரித்திரமே இல்லை ப்ரோ. சும்மா ஓசி கில்லு டீமால் நல்லா ஓசி கில்லு எடுக்கிறாங்க ப்ரோ. ஒன்றுக்கு ஆக மாட்டாங்க ப்ரோ. இதுதான் ப்ரோ மண்டையா வெறியாகுது ப்ரோ எனக்கு.
நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அடிச்சிருக்கேன். யாருமே
ம்
எடுத்திருக்கேன் ஃபுல்லு.
ப்ரோ எந்த ஊர் ப்ரோ உனக்கு? ப்ரோ லைவ் பார்க்குற ப்ரோ எந்த ஊர் ப்ரோ? வேற என்ன அழகர் ப்ரோ? நான் வந்தேன் நினச்சி வெளியே ப்ரோ.
உண்டைக்காண்டி வெளியே வருது.
ப்ரோ ப்ரோ
என்ன ப்ரோ?
என்ன ப்ரோ?
ஃப்ரெண்ட்ஸ் யாரா இருந்தா லைவ்ல சேர்த்து விடு ப்ரோ.
அப்கமிங் கிவ்அவே கொடுக்கலாம்.
ஏ இட்டாச்சி அவன் பக்கத்தில் இது காட்டு மேலே இருப்பானா அவனா?
ம் நீங்கள் ஒரு கிலோ ஓசிக்கில் அடிச்சிட்டீங்க
ஆ அங்கேருந்து அடிச்சான்.
ப்ரோ. டீமால பிரிக்கிறாங்க ப்ரோ. இப்போ போய் நம்ம போனோடனே அப்படியே கதி கலங்கும் ப்ரோ. நம்ம தான் ப்ரோ ஸ்குவாடு வை ப்ரோ. டீமால் நொறுக்கி விட்டாரு ப்ரோ. மாமா எனக்கு உங்க கில்ல எடுத்துட்டாங்களா?
ஏன்? ஐயோ சொல்லுங்க.
மாமா எனக்கு தின்ட்டு வந்துட்டாரு ப்ரோ. இந்த அடி அடிக்கிறாரு ப்ரோ இப்போ பார்த்து.
இது இல்லை என்ன புல்லட் இல்லாமல்
ப்ரோ இந்த இடத்துல நம்மளை அடிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அவ்வளோதான், நம்ம தான் இப்போ வந்து.
அவனை பிஸ்டலுக்கு இதே கண்ணு தானே, புல்லட் எஸ்எம்சி தானே.
எப்படி? ம் ப்ரோ அழகர் ப்ரோ, நாங்கள் ஒரு ஸ்குவாடாக இருக்கோம். உங்கள் ஸ்குவாடு டீம்மேட் இருந்தால் கூப்பிட்டு வாங்க ப்ரோ. அழகர் ப்ரோ
ஏன்டா இந்த இடத்துல
நாங்கள் தான் யூடியூப்பு.
ஏதாச்சும் அசிங்கம் அங்கே வந்துட போகிறேன்.
அவன் பாட்டு பாட்டுங்களா ப்ரோ? நீ எதுனா கமெண்ட் போடு ப்ரோ. இங்கே பூரா அப்படியே அப்படி இப்படிங்கிறாங்க ப்ரோ.
இது
நீங்கள் எதுனாலும் ஃப்ரெண்டு தருண் வரான் ப்ரோ. ப்ரோ அழகர் ப்ரோ, அப்பனா தருண் அப்பனா நீங்கள் வந்து
அப்புறம் என் யாரும் அடிச்சா?
டோட்டல் வியூஸ் ஒன்று தான்டா காட்டுது ப்ரோ. நீங்கள் யாருனாலும் கூட்டு வாங்க ப்ரோ, உங்கள் மண்டை கிழிஞ்சு போகும் ப்ரோ.
உன் ஃப்ரெண்டாடா?
சான்ஸ் டீம் தான் ப்ரோ. நம்ம நேரத்துக்கு ஒரு இனிமே கூட வர மாட்டேங்கான், பூரா பயந்து உட்காந்துட்டாங்க ப்ரோ.
நான் வருவேன், கீழே வருவேன்.
குவாலிட்டி கம்மி தானே போட்டிருக்கு.
அப்போ நான் வருவேன்,
அப்படியா இருக்கு?
அது 450 போதான் போடுவோம்.
நான் போய் அப்கிரேட் ஷிப் வாங்கிட்டு வரேன்.
வாட்டர் பண்ணுறது சொல்கிறது போதும்.
ப்ரோ ஒரு ஸ்குவாட் இருக்கு ப்ரோ. இப்போ போய் ஒரு டீம் வைப்பு ப்ரோ. நீங்கள் தான் டிடிஏ பாசனா வாங்க ப்ரோ. தரமான தரமான 1v4 1v4
எத்தனை அடி வைங்க? நான்
ப்ரோ. வெளுத்துட்டாங்க ப்ரோ, அடி பிரிச்சு விட்டாங்க ப்ரோ.
3 டோக்கன் தான் இருக்கேன் வருமனே. நீ செத்துலாம் வருமனே.
ம், சாவு போட்டாங்க.
டோக்கன் தானே விட்டாங்க. இருக்கானா பக்கத்தில்?
வருவாங்க.
ஏறவா வேண்டாம்டா.
நான் வந்துட்டேன், என்கிட்ட வந்துட்டேன்.
அப்படி இங்கேன்னு அடிக்க வைப்பேன் அவனை.
நான் அது தொட்டாலும் காட்டுதோடா.
டோக்கன் உண்டு இல்லையே என்கிட்ட, அதனால நான் போய் பாட்டி
அடிச்சேன் அடிச்சேன் ப்ரோ. ரிவெஞ்சு மட்டும் பாருங்க. இப்போ அடியை பாருங்க. நீங்க அடிக்கிற அடியில மண்டை செதறுங்க ஐஸ் இப்போ அவங்களுக்கு.
Capturing the defense airdrop.
ஏற்றா ஏற்ற படிக்கிறான்
எனக்கு ஒரு ரூபாய் அடிக்கல வந்துட்டேன்.
ஒரு ஆள் தான். சைலன்சரு
ப்ரோ. நானும் ப்ரோ.
Skill on cooldown.
Bro கண்டிப்பாக அடுத்த மேட்ச் வந்துருங்க ப்ரோ. ஒரு ஆள் தேவைப்படுது ப்ரோ. அடுத்த மேட்ச் கண்டிப்பாக வந்துருங்க ப்ரோ. உங்கள் யூஐடி கமெண்ட் பண்ணுங்க bro.
Capturing the defense airdrop.
Double takedown.
Bro அவனுக்கு மண்டை கிழிஞ்சிருச்சு ப்ரோ. மேலே மேலே எனிமி ப்ரோ. ஒரு 1v4 1v4 இப்போ
என்ன ஹார்ட் இன்டர்வியூ அடிக்கணும்னு அவனை போய் அடிக்க போறேன். மெடிக்கல் கொடுக்குறாங்க.
போடுங்க போடுங்க.
சூப்பர். இந்த இடத்துல இருந்தா இன்னொன்று ஜாப் வருமா? ஆமாம்.
Skill on cooldown.
உங்களை ரைட்டு.
ரெண்டு பீஸ் காட்டுதுடா.
நேரத்தில் ஜோன் இருக்கு.
ப்ரோ. உங்க யூஐடி கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. அக்கு மாதிரி பேர் அவள் பாருங்க ப்ரோ, பேர் வராது ப்ரோ.
மறுமணி அப்போ அவன் இதாச்சி ரிவ்யூ பண்ணிடுவான்னு நான் ரிவ்யூ பண்ணிவிடாம
உங்க அப்பா மாதிரியே செய்யாதீங்க ப்ரோ,
வெறுப்பாயிரும் ப்ரோ, சத்தியமா வெறுப்பாயிரும்.
வெறுப்பாய் போகும் ப்ரோ. மரியாதையா உங்க யூஐடி கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. பார்க்கறதுக்கு சிரிப்பா இருப்போம், ஆனா சிரிச்சான ஆளுங்க நாங்க வந்து.
Triple takedown.
Bro. அரை பிஆரா ப்ரோ, அரை நொறுக்கி விட்டாச்சு ப்ரோ அவனை. அவன் ஒரு ஆளே கிடையாது ப்ரோ நமக்கு.
இந்த குளோவில் வர குளோவில் போட்டு வர்ற கிடக்குறேன்.
அவன் இருக்கட்டும் ப்ரோ, நம்ம டீம் ஆளுக்கு பேக்கப் கொடுக்கலாம். டீம் ஆளு ஒத்தையில அடி வாங்குறாப்ல
மறுமணி அந்த ஒருத்தன் டவுன் பண்ணிட்டேன். மறுமணி மறுமணி அந்த குளோவுக்குள்ள இருக்கான், கண்ணு முடி புல்லட்டு முடிஞ்சு என்கிட்ட. மறுமணி
Resources here.
எய்த்தாப்புல மேலே இருக்க ஒரு குளோவுல இந்தா என்கிட்ட கண்ணு இல்லை, லாங் கண்ணு ஒரு புல்லட்டு கிடக்கா? இந்த புல்லட்டு
ப்ரோ. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க ப்ரோ.
மறுபடியும் பக்கத்தில் புல்லட்டு கிடந்தா சொல்லுங்க. ஆ 30 இருக்கு.
ப்ரோ ஏடெல்எம் எடுத்துட்டாலே நம்ம வந்து ஃபயர் பிளேயிங் தான் கொடுப்போம், உங்களுக்கு தெரியும்.
ஏய் யார்
அடியை மட்டும் பாருங்க காய்ஸ்
அவர்கிட்ட மூணு இருக்கு மூணு அது நாலு மேலே மாடி ஏறிடுவேன். ஒரு ஆளாக வரணும்.
ப்ரோ. வளர்த்துட்டான் ப்ரோ, கீழே வாங்க ப்ரோ.
கண்ணு புண்டை இல்லையே, நான் இந்த க்ளோஸ் வைப்பான்.
Best blue. Follow me.
மேலே கிடக்கு யாரு? கவி
வீட்டுக்குள்ள போங்க, வீட்டுக்குள்ள போங்க.
கவி கண்ணு புண்டை.
நம்ம டீம் ஆளு வந்து கிராண்ட் மாஸ்டர் பிளேயரு. இப்போ ஐடியா பாருங்க.
அந்த வீட்டில் தான் 3 பேர் இருக்கான் வருமே.
Quadra takedown.
ஏய் ஃப்ளோல் சூப்பராக இருக்கு வருமே.
பூயா பூயா அடிப்பாரா நம்ம டீம் ஆளு? கமெண்ட் பண்ணுங்க கைஸ்.
ஏக்குங்க
நீங்க ப்ரோ பிளேயர் தான் ப்ரோ போறோம்.
சண்டை சண்டை போட்டான் அவன் போட்டு.
போயா போயா கிடைக்குமா? கமெண்ட் பண்ணுங்க கைஸ். ஒருத்தன் தான் இருக்கான், ரெண்டு பேர் காட்டுதுறானா? நீ வெளியே போய் அரை மணி நேரம் ஆச்சு.
எந்த புல்லட் இருந்துச்சுன்னா மேலே வச்சு ஓசிக்கில் ஒரு 3 கிலோ அடிச்சிருக்கேன். என்ன
ஸ்கோப் ஒன்று இருக்கா ப்ரோ போன்ல? ஸ்கோப் அமுக்கு ப்ரோ. டிராகனை மாற்றி விட்டு இதை எடுத்து போறாங்க. ப்ரோ இந்த மாதிரி டீம் ஆளை வச்சு நம்ம இன்னும்
வெண்ணிலா
ப்ரோ வெண்ணிலாக்கா வீடியோ ஓடுது ப்ரோ. வெண்ணிலாக்கா தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ.
இவ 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 போட்டோ வச்சு போடுறா தமிழ் முன்னாடி நியூஸ் பிச்சு.
பின்னாடி அதுல
அவ பட்டாவே உன் பட்டா வச்சிருமா?
நானே ஒரு 10 அடி கிரியேட் பண்ணி தரம் லைக் போட்டுறேன்.
அனுப்பிவிடு அந்த இதை போட்டா எனக்கு தெளிவா இருக்காடா என் இதுல பார்த்தோம்னா.
இந்த இப்போ முடிச்சு விட்டாங்க.
அவ இதுல போய்
ப்ரோ ஒரு பூயா கிடைக்குமா?
Team Wipeout.
பரவாயில்லையே மாமே, நறுக்கிட்டு தான் போவோம். இவன் தானே போட்டான் மாமே அதை. என்ன படிக்கணும் இன்னும் இங்கிட்டு ஒருத்தர் இருக்கான், அங்கிட்டு அவன் தான் மறுபடியும் அங்கே ஓட்டானா? அந்த ஏறான்.
Super bro.
25 ப்ளஸ்.
இன்னும் 20 சில்லற தான்.
மொத்தம் 3200 தானே?
ஏ நானும் வரேன்.
யாருமே 3200 தானே?
ம் ஆமாம் ப்ரோ. சுல்லான் ப்ரோ உள்ளே வாங்க ப்ரோ. ப்ரோ உங்கள் அப்பா லவடி கோபால் உள்ள மைக் ஆன் பண்ணி பிஆரே போட சொல்லுங்க.
நான்
நீங்கள் தான் சொல்லணும், என்கிட்ட மைக் ஆன் பண்ண முடியாது, அது நல்லா இருக்காது. நீங்கள் ஏய் பிஆர் போடு, ஒரு மேட்ச் தான் பிஆர் போடுங்க ப்ரோ.
ஹலோ இட்டாச்சி ப்ரோ, ப்ரோ நம்ம பிஆர்எல் ஆடுவோம்.
இந்த அண்டாப்பில் புளுத்தடிக்கு பயில்வான். ஆ ஸ்டார்ட் பண்ணுங்க ப்ரோ, ரெடி கொடுங்க.
கேட்காத நீ. நான் ரெடி ரெடி
உங்கள் இதில் தான் பேசுகிறேன். ஸ்டார்ட் பண்ணுங்க ப்ரோ.
ஆஃப் பண்ணிட்டேன், மைக் ஆஃப் பண்ணிட்டேன்.
ஆஃப் பண்ணிட்டீங்களா? சிரமம். நீங்கள் bro
Free Fire India is set in a virtual world, and it's not based on the real world. Don't worry if you're eliminated.
மருமனே
bro play super bro, game play super bro.
Respawn awaits.
நானும் வரேன் ப்ரோ.
மருமனே, போன பிளேயர் வராம இருந்தாங்க, இன்னொருத்தன் பிளேயரா வந்துருக்காங்க.
எல்லாம் பிளேயர் தான். வாங்க ப்ரோ. நம்மளால கிராண்ட் மாஸ்டர் லாபியை பார்த்து பயப்படுறாரு ப்ரோ. அடி வளர்த்துட்டுறோம் ப்ரோ.
நானா
It's showtime.
ஆகாது. யாருமே
ம்
காமிக்கவே இல்லை.
ப்ரோ அந்த மேட்ச் கண்டிப்பா ஒரு பூயா தான், கண்டிப்பா ஒரு பூயா போட்டு விட்டுருவோம் உங்களுக்காண்டி.
என்ன எங்க
ப்ரோ ப்ரோ பாலம் நம்ம பாலம் ப்ரோ. ஒன் ஸ்குவாட் வருது ப்ரோ, நானே பாத்துக்கிறேன்.
ரீகாலை கொடுத்துனவா?
நீ கொடுங்க
மேலே போகுது.
ப்ரோ. ஒன் ஸ்குவாட் வருது, ஸ்குவாட் வைப்பு தான் ப்ரோ, நானே பாத்துக்கிறேன்.
ஒன்றும் இல்லை. என்ன அது மக்களை காணும் இல்லை. அது அடிச்சு நான் ஒரு முட்டான். மறுபடியும் எல்லாருமே நூற்று தான் மறுபடியும். என் கண்ணே
ப்ரோ. தரமான அடி ப்ரோ, ஸ்குவாட் வைப்பு ப்ரோ, தரமான squad வைப்பு ப்ரோ.
Capturing the revival point.
இந்த டீம்ல இருக்க கில் எடுத்து தர மாட்டாங்க ப்ரோ.
Double takedown.
அதான் Bro எனக்கு ரொம்ப பெரிய மன உறுத்தலாக இருக்கும் ப்ரோ. நூ போல விளாடுவாங்க ப்ரோ டீம் ஆளு. ஒருத்தன் தான் இருக்கான், எதுக்கு கத்திக்கு யூஐடிலாம் காப்பி பண்ணிட்டு வந்து போடுறான்டா ப்ரோ. மேலே ஒருத்தர் இருந்தானே அவனுக்கு பயந்துக்கிட்டா வாழ முடியும். உயிர் வந்து எவனுக்குமே பயந்துட்டு வாழக்கூடாது ப்ரோ. ஒன்று அவன் இருக்கணும், இல்லைன்னா நம்ம இருக்கணும் ப்ரோ. நீங்கள் வாங்க ப்ரோ. ப்ரோ சுல்லான் ப்ரோ, சாரி ப்ரோ, 4 பேர் இருக்கோம் ப்ரோ. நீங்களும் உங்கள் அப்பாவும் விளாடுங்க ப்ரோ. ப்ரோ உங்கள் அப்பா தனியாக விளாட்றாராம், உங்கள் அப்பா கூப்பிட்டாரு அப்பளே, போய் விளாடுங்க ப்ரோ, உங்கள் அப்பா கூட விளாடுங்க ப்ரோ. வாங்க காய்ஸ், மில்லில் ஆள் இருக்காங்க எல்லாம் பார்ப்போம். மில்லில் போய் இப்போ அடி பிரிச்சு விட்ருவோம் காய்ஸ். என்னத்தையா பிரிச்சு பாருங்க, வெட்டிடணுங்க.
Head there.
நான் ஒரே வெட்டு.
வெட்டு ஒன்று துண்டு 70.
நம்ம பாட்டி நம்மளை வயிறாங்க ப்ரோ.
அப்பமா இல்லாம போனேன் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்பா ஆளு
எப்ப
இந்த பெரியம்மா இதாக இருக்கும் பாரு. உங்க அம்மா
அதாவது பிங்க் பண்ணி விட்டாரு.
ப்ரோ இங்க ஒருத்தன் கூட இல்லை ப்ரோ. வாங்க ப்ரோ, பீக் போலாம் ப்ரோ.
இல்லைனாலும் நம்ம கேம்ல இருக்கணும்.
ப்ரோ நம்ம போற இடத்துக்கே எனிமி வரமாட்டேங்கிறான், என்ன ப்ரோ செய்யலாம்? எனிமி எங்க இருப்பாங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. கமெண்ட் நம்ம
நான் நம்ம சிக்கனை அடிமை தானே.
பேட்ச் நெட்டு முடிஞ்சு போகுது, இல்லாட்டி நைட் நைட் போட்டலாம்.
நம்ம ஏசிட்டு வேணுமா?
சூப்பர் கேம் பிளே ப்ரோ. அது எங்களுக்கு தெரியும் ப்ரோ, நாங்கள் அப்படித்தான் ப்ரோ விளாடுவோம், நாங்கள் நொறுக்கி விட்டுருவோம்
மாண்டாலே அப்படிதான் இருக்கு.
ப்ரோ. உங்கள் ஃப்ரெண்டுக்கு பூரா லிங்க் ஷேர் பண்ணுங்க ப்ரோ, லைவ் பார்க்க வர சொல்லுங்க. பீக்கு போய் இப்போ 1v4 ஆட போகிறோம் ப்ரோ.
எனிமியோட யாருக்கிட்ட உங்ககிட்ட தான் இருக்குதா?
Enemy spotted.
Offline அவன் என்ன மணி?
ம்.
ஆஃப்லைனா? இப்படி ஒரு மூலையில் உட்காந்துருக்கான் பாரு. வந்துட்டான்.
அங்கேயும் யாருமே இல்லைடா.
இருக்கேன் என்ன மொத மொத ப்ரோ வெறியாவது ப்ரோ, அடி பிஎன் அடிக்கிறான் ப்ரோ.